J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
வல்வெட்டித்துறை நகரபிதா எம் கே சிவாஜிலிங்கம் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்றைய தினம் அவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் கடந்த பதினைந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். மேலும் வல்வெட்டித்துறை நகரசபை தவிசாளராக செயற்பட்ட தவமலர் சுரேந்திரநாதன் தனது தவிசாளர் பதவியிலிருந்து விலகிய நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வல்வெட்டித்துறை நகர சபையின் தவிசாளராக கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தெரிவாகியிருந்தார். தொடர் மருத்துவ சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்த நிலையில் அவர் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது அவர் மருத்துவர்களின் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது உடல்நல நிலை குறித்து மேலதிக தகவல்கள் பெறப்பட்டதன் பின்னர் அறிவிக்கப்படும் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு முற்பணம் வழங்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அலகோ பண்டார வெளியிட்ட சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை சிறப்பு முற்பணம் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறப்பு வங்கிக் கடன்கள் அல்லது முன்னர் பெறப்பட்ட சிறப்பு முற்பணங்களுக்கான தவணைகளை திருப்பிச் செலுத்த தவறிய எந்த ஒரு அரசு ஊழியர்களுக்கும் இந்த கொடுப்பனவு பொருந்தாது என்று சுற்றறிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி ஒன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த தொகை பத்து சமமான மாதாந்த தவணைகளில் வசூலிக்கப்படும் என்று, வருடாந்த வட்டி எட்டு சதவீதமாக வசூலிக்கப்படும் என்று அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கம் வளிமண்டலவியல் திணைக்களம் அத்தியட்சகரை பாதுகாப்பு அமைச்சில் ஒளித்து வைத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துக்கு சென்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய ரஹ்மான், ஏன் அவரை மறைத்து வைத்துள்ளீர்கள்? அத்தியட்சரையும் ஊடகங்களையும் இணைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குங்கள். அவரை தனியாக வைத்து ஊடக அறிக்கைகளை பெற்று சரிபார்த்து ஜனாதிபதி ஊடக மையத்துக்கு அனுப்பப்பட்டு ஊடகங்களுக்கு தகவல் பரிமாறப்படுகின்றது. அதனால் எங்கேயோ தவறு நடந்துள்ளது. அந்த தவறை மறைப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. அந்த தவறை ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்வோம். ஏற்பட்ட மரணங்களுக்கு அரசு கட்டாயம் பொறுப்பேற்க வேண்டும். அவ்வாறு அரசாங்கம் தவறு செய்யவில்லை என்றால் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை ஒன்றை அமைத்து விசாரணை நடத்துங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு காணி ஆணையாளர் நாயகம் திணைக்கள அவதானம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதற்கமைய மண் சரிவுக்கு உள்ளான காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்றியதன் பின்னர் அக்காணிகளை மீண்டும் அளவீடு செய்ய வேண்டும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இதன்போது அபாய வலயங்களில் உள்ள காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்ற தீர்மானித்தால் அனுமதி பத்திரம் கொண்ட அக்காணிகளின் பெறுமதியை மதிப்பீடு செய்து நட்டஈடு அல்லது மாற்று காணி ஒன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயக திணைக்களம் தயாராக உள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களிடம் இருந்து கோரியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரச காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதுடன் அவர்கள் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்க அத்திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து ஏற்கனவே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள காணி அலுவலகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசாங்கத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில் பெறப்பட்ட சொத்துக்கள் மற்றும் உடைமைகளை அரசு சொத்தாக மாற்ற நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். நாட்டில் திட்டமிட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களை தடை செய்வதற்கும் அவற்றை அரசு கடமையாக்குவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பவுண்ட் தங்கம், எழுபத்தி ஏழு வாகனங்கள், முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பணம் மற்றும் ஒரு கோடி ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பல்வேறு சொத்துக்கள் அரசு உடைமையாக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் நூற்றி ஐம்பது பவுண்ட் தங்கம், அறுபத்தி நான்கு வாகனங்கள், ஆறு கோடி ரூபாய் பணம் மற்றும் அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படுவதற்கு தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இருநூற்றி நான்கு பவுண்ட் தங்கம், பதிமூன்று வாகனங்கள், அறுபத்தி ஏழு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் ஏனைய சொத்துக்கள் மற்றும் பதினெட்டு வீடுகள் என சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பெருமளவிலான சொத்துக்களை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணத்தில் இருப்பதாக எதிர்க்கட்சியின் அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்திருந்த ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீண்டும் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு வந்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அறக்கலைய போராட்டத்தின் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் நாட்டின் எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அவர் உருவெடுத்திருந்தார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அவர் படுதோல்வி அடைந்திருந்ததால் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து சற்று ஒதுங்கியிருந்தார். எனினும் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதன் பின்னர் மீண்டும் தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ள ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் நாடாளுமன்றத்துக்கு செல்லும் எண்ணத்தில் காய்களை நகர்த்தி வருகின்றார் என்று எதிர்க்கட்சிகளின் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது. வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்த நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், அலை வடிவ குழப்பங்கள், தாளமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதனை இன்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், கடந்த முப்பது ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி செயற்பட்ட விதம் குறித்த தரவுகளை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின் ஊடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வடமாகாணத்தில் சாதாரண மழைவீழ்ச்சியை விட அதிக மழைவீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மழைவீழ்ச்சியை அண்மித்த மழை பெய்யக்கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட குறைவான மழை வீழ்ச்சியே நிலவும் என்று அந்த தரவுகளின் அடிப்படையில் கணிக்கப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் இன்று பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று காலை வெளியிடப்பட்ட சமீபத்திய வானிலை முன்னறிவிப்பின்படி நாட்டின் பிற பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்றும் வீசக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. தெல்தெனிய போலீசார் பேஸ்புக் விருந்து ஒன்றை சோதனையிட்டதில் போதைப் பொருளுடன் இருபத்தி இரண்டு ஆண்களும் நான்கு பெண்களும் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். தெல்தெனிய போலீஸ் பிரிவில் உள்ள விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகில் ஒரு ஹோட்டலில் இந்த பேஸ்புக் விருந்து நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் இன்று அதிகாலை குறித்த ஹோட்டலின் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நான்காயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு மில்லிகிராம் ஐஸ், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லிகிராம் ஹேஷ், இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லிகிராம் குஷ், முன்னூற்றி தொண்ணூறு மில்லிகிராம் கொகைன், எண்ணூற்றி நான்கு மில்லிகிராம் ஹாலான் பதிமூன்று மாத்திரைகள் மற்றும் பனிரெண்டு சட்டவிரோத சிகரெட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த சந்தேக நபர்கள் கண்டி, முல்லேரியா, ஹட்டன், பிலாக்கல, அதுருகிரிய, கொட்டகெதர, கோமகம, தொம்பே, எம்பிலிப்பிட்டிய, திருகோணமலை மற்றும் ஜாயல் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த பதினெட்டு முதல் முப்பத்தி ஒரு வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் இன்று தெல்தெனிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட உள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் தெல்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் உள்ளதால் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. தமது கைகளுக்கு கிடைக்கும் நாணயத்தாள்கள் குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையை போலீஸ் ஊடக பிரிவு பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்களின் புழக்கம் குறித்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.